கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. ஏற்ற காலத்திலே தேவன் நம்மை உயர்த்துவார். அவருடைய கரத்திலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்திலே நாம் இருப்போம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை தோள் மேல் சுமந்து கொண்டு ஒரு பட்டம் விட்டு கொண்டிருந்தார். பட்டம் விட்டு கொண்டிருக்கும்போது அந்த பாப்பா கேட்டுச்சு, அப்பா இந்த பட்டம், இந்த கயிறு இருக்கே, இந்த கயிறு அந்த பட்டத்தோடு இணைஞ்சிருக்கு, இந்த கயிறு விலை எவ்வளோக்குப்பா வாங்கினீங்க அப்படின்னா, கயிறு விலை கம்மி தாப்பா, ஆனால் அந்த பட்டத்தை நான் பிடிச்சி இழுத்துருக்கேன் பார்த்தியா, அந்த இயக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த கயிறோடு இணைஞ்சிருக்கு பாரு அந்த பட்டம், என்னுடைய கைக்குள்ளதாப்பா இருக்குது அந்த பட்டம். அதனால் நான் எவ்வளவு நீளமாக விட முடியுமோ நான் விடுவேன், அதே நேரத்தில் எவ்வளவு நான் இழுக்க முடியுமோ நான் இழுப்பேன். அது ரொம்ப உயரத்துக்குள்ளே போகும்போது அது சில நேரங்களில் காற்று பலமாக வீசும். பலமாக வீசுகிற நேரத்தில், பயங்கரமாக காற்று வீசுகிற நேரத்தில் அந்த பட்டம் சில நேரத்தில் என் கையை விட்டு சில நேரத்தில் போயிடும்பா. அதனால் நான் இழுத்து பிடிச்சிருக்கேன். ஆனாலும் என்னை மீறி சில நேரத்தில் பலத்த காற்று, சுழற்காற்று, புயற்காற்று வரும்போது அது பறந்து போயிடுச்சுன்னா அந்த பட்டம் அது எங்கேயாவது போய் சிக்கி கண்ணாப்பின்னான்னு அது கிழிஞ்சு போயிடும்பா. அதே போல தான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற வரைக்கும், நம்முடைய பெற்றோர்களுடைய கையில் இருக்கிற வரைக்கும், சபையில் நம்முடைய போதகருடைய கரத்தில் இருக்கிற வரைக்கும், நாம் எப்பொழுதுமே அவர் இயக்குகிற போது, அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு சமயம் நியாயாதிபதிகள் புஸ்தகம் அங்கே 14ஆம் அதிகாரத்திலே சிம்சோன் ஒரு பெண்ணை பார்க்க போகிறான். அது புறஜாதி பெண், பெலிஸ்தர் பொண்ணு. தாய் தகப்பன் வேண்டாங்கிறாங்க. அந்த அந்நிய நுகத்தோடு போய் நம்ம இணைக்கக்கூடாதுப்பா, அந்த தேசத்து பெண் வேண்டாம், என்னுடைய சொந்த இன பண ஜனங்கள் இருக்காங்க, அங்கே போய் நீ பெண் கொள்ளு அப்படிங்கிறான். தாய் தகப்பனுடைய வார்த்தையை மீறி அவன் அந்த பெண்ணை பார்க்க போகிறான். அவன் வழி விலகி போகிறான் அந்த பெண்ணை பார்க்கறதுக்கு. கடைசியில் சிம்சோனுடைய வாழ்க்கை சீரழிந்து போய்விட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் இப்படிதான் அங்கே சொல்லுகிறார். தற்காலத்திலே எந்த சிக்ஷையும் தற்காலத்திலே நமக்கு சில நேரங்களில் துக்கமாய் தோன்றும்.
அதிலே பழகினவர்களுக்கு நீதியின் பலனை தரும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அஞ்சி நடக்கிறோம். ஆனால் இவரோ நம்முடைய பரிசுத்தத்தில் பங்கு பெறும் பொருட்டு நம்மை சிட்சிக்கிறார். அதனால சாத்தானுடைய போராட்டங்கள், பிரச்சனைகள், அதனுடைய பாவத்தினுடைய வல்லமைகள், சிம்சோனுக்கு பாவத்தினுடைய வல்லமைகள் சீரழிச்சிருச்சு. அந்த பாவத்தினுடைய வல்லமைகள் காற்று வீசும், அதான் பலத்த காற்று, அது வீசும்போது பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் அது கையை விட்டு போகிறது போல நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான். ஆண்டவரை விட்டு போகும்போது, சபையில போதகருடைய வார்த்தை மீறி நாம் போகும்போது, நம்முடைய தகப்பன்மார் வார்த்தை மீறி போகும்போது நம்முடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். சில நேரங்களில் நம்ம கீழ்ப்படியாமல் போகும்போது தென்றல் காற்று வீசலாம், அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்தில். ஆனால் கொஞ்ச காலத்துக்குள்ள அது யூரோக்குழிதான் காற்று வீசி அந்த கப்பல் சின்ன பின்னமாக போயிடுச்சு. ஏன்? அந்த அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வார்த்தையை கேட்கவே இல்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே தகப்பன் நாம் புத்தியை கேட்போம். தாயின் போதகத்தை தள்ளாதபடிக்கு ஆண்டவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போம். கர்த்தர் நம்மை ஏற்ற காலத்திலே தேவன் உயர்த்துவார். யோசேப்பு ஆண்டவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருந்தான். அவனை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தார். அதே போல அவருடைய பலத்த கரத்தில் அடங்கியிருப்போம், நம்மை உயர்த்துவார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடங்கி வியாதி பலவீனம் அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதிங்கப்பா, கிருபையினால காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தியும், அவர்களை ஆசீர்வதியும். சந்தோஷம் சமாதானத்தை தார், நல்ல நிம்மதியை தார், சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.